சபா, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்காருமுன்னு ஒரு வழி ஆயிர வேண்டியதாக இருக்குது. எல்லோரும் வீட்டில் சும்மா இருக்க சும்மா இருக்கங்கிறாங்க. ஒரு நாள் இவங்களை இந்த வேலையெல்லாம் பார்க்க விட்டு பார்க்கணும். அது போகட்டும், என் பொண்ணு வேறு வெளியில் போயிருக்கா. இன்னைக்கு வந்து ஒரு முடிவு எடுத்துட வேண்டியதான்.
அவங்க அப்பாவுக்கும் பிடிச்சிருக்கு, அவளுக்கும் பிடிச்சிருக்கு. நம்ம ஏன் முரட்டு பிடிவாத பிடிக்கணும்? அவளோட வாழ்க்கை, அவளோட தீர்மானம். அவ நல்லா இருந்தால் சரி. சரி வரட்டும், பேசி பார்ப்போம்.
அம்மா அம்மா ரொம்ப பசிக்குதுமா, சோறு வைமா, சாப்பிடணும்.
என்னடி வந்தது வராதுமா சோறு கேட்குற? என்னைக்கு இப்படி கேட்க மாட்டியே? என்னாச்சு, மத்தியானம் சாப்பிட்லையா?
ஆமாம்மா, சாப்பிடலம்மா. சாப்பாடு வைமா, ரொம்ப பசிக்குது. என்ன குழம்பு வச்சிருக்க?
சோறு வடித்து கருவாட்டு குழம்பு வச்சேன்டி, அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமேனு. சரி சாப்பாடெலாம் வைக்கிறேன். அந்த பையன் அந்த பையனை பற்றி கொஞ்சம் சொல்லு. உனக்கு பிடிச்சிருக்குன்னா அம்மா ஒன்றும் தடை பண்ண மாட்டேன், பேசி முடிச்சிடலாம்.
அம்மா அம்மா நீ என்ன சொல்ற? என்னம்மா சொல்ற? கனவு உலகத்துல எதுவும் இருக்கியா என்னம்மா? என்னால நம்ப முடியலம்மா இத. அம்மா எனக்கு பசியே போயிடுச்சுமா. நீ என்ன சொன்ன இன்னும் ஒரு தடவை மட்டும் சொல்லுமா ப்ளீஸ்.
அந்த பையனை அம்மாவுக்கும் பிடிச்சிருக்கு, பேசி முடிச்சிடலான்னு சொன்னேன்.
ஏ ஜாலி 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 ஜாலி. அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நான் ரொம்ப உண்மையில ரொம்ப நல்ல பையன்மா. நீ பேசினாலும் நீயே தெரிஞ்சுக்குவாமா. அப்பாவுக்கும் அவனை ரொம்ப பிடிக்குமா.
என்னது அப்பாவுக்கும் பிடிக்குமா? இதை ஏண்டி என்கிட்ட முதல்லயே சொல்லலை? நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் கூட்டு கலவாணிகளா? ஆ, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அம்மா பயமா இருக்குமா, தெரியாம சொல்லிட்டேம்மா. அப்பா கிட்ட ஏற்கனவே விஷயத்த சொல்லிட்டேன், அதெல்லாம உன்கிட்ட சொன்னேன். என்ன மன்னிச்சிடுமா.
சும்மா மிரட்டி பார்த்தேன்டி, எனக்கு கோவம்லாம் ஒன்றும் இல்லை. நீ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். கோவப்பட மாட்டேன் அம்மா இனிமே. நீ சொல்ல வேண்டியது சொல்லு.
நீ ஏதோ சொல்றம்மா, எனக்கு புரியுது, ஆனா புரியல.
என்னை எவ்வளோ நாள் நீ உங்கள் அப்பா வச்சு செஞ்சுருப்பீங்க? இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்களை பாடாப்படுத்துனது உங்களுக்கு புரியலையா? புரியாதுடி, புரியாது. ஹா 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 ஹா.